அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஒரு இம்பார்ட்டண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் வேக்கன்சிஸ் தான் வெளியிட்டிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் சென்னையிலேருந்து தான் ஒரு மூணு விதமான போஸ்டிங்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் பதவிகளுக்கான பணிகளுக்கான காலி பணியிடங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதோட ஸ்டார்டிங் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, எட்டாயிரத்தி இரநூறுலேருந்து அறுபத்தி ஏழாயிரத்தி நூறு வரைக்கும் இருக்கலாம். இது என்னைக்கு அறிவிச்சிருக்காங்க? நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து twenty one eight two thousand twenty five. நீங்கள் வந்து ஆன்லைனில் எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்குன்னா, டுவெண்ட்டி டூலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் ஆகஸ்ட்டு. நீங்கள் வந்து எப்போ வந்து லாஸ்ட்டாக லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா twenty one nine two thousand twenty five வரைக்கும். இணையவழி விண்ணப்பம் சமர்ப்பித்த பின் திருத்தம் செய்வதற்கான கடைசி தேதி வந்து twenty five nine two thousand twenty five. எழுத்து தேர்வு நடைபெறும் தேதி வந்து ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மொத்தம் எத்தனை காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னா மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் ஒரு இருபத்தோரு வேக்கன்சிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலருக்கான ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் சேர்த்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு வேக்கன்சிஸ் வந்து நம்மளுக்கு கவர் ஆகுது. சிறை மற்றும் சீர்திருத்தத்துறையில் இரண்டாம் நிலை சிறை காவலருக்கு வந்து ஆண்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேருக்கும் பெண்கள் வந்து முப்பத்தெட்டு பேருக்கும் டோட்டலாக நூற்றி எண்பது பேருக்கு வந்து வேக்கன்சிஸ் இருக்குது. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையில் வந்து தீயணைப்பாளருக்கு வந்து ஆண்கள்னால் ஆறா அறுநூற்றி முப்பத்தி ஒன்றும் பெண்களில் வந்து எந்த வேக்கன்சிஸும் இல்லை. ஸோ மொத்தமே அறுநூற்றி முப்பத்தி ஒன்று தான். ஸோ மொத்தம் நம்மளுக்கு கொடுத்துருக்க வேக்கன்சிஸ் எவ்வளோ அப்படின்னா வந்து மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் வந்து டுவெண்ட்டி ஒன்று. நீங்கள் இன்னும் உங்களுக்கு நீங்கள் இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சு கடைசியில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகிறப்போ இன்னும் ஒன்று தௌசண்ட் இல்லை டூ தௌசண்ட் இன்னும் கூட வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. பழங்குடியினர் எஸ்டி பற்றாக்குறை காலி பணியிடங்கள் விவரங்கள் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ யார் யாருக்கு வந்து சிறப்பு ஒதுக்கீடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஏற்கனவே அவங்க வாரிசுதாரர்கள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. மூணு கேட்டகரிலையுமே இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர், தீயணைப்பாளருக்கு. விளையாட்டு வீரர்களுக்கு வந்து ஏழு பர்சன்டேஜும், சிறை காவலருக்கு வந்து டென் பர்சன்டேஜும், தீயணைப்பாளருக்கு வந்து டென் பர்சன்டேஜும் கொடுத்துருக்காங்க. அடுத்து மெச்சத்தக்க விளையாட்டு வீரர்களுக்கு வந்து த்ரீ பர்சன்டேஜ் இரண்டாம் நிலை காவலருக்கு மட்டும். அடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேன் முன்னாள் இராணுவத்தினருக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் ஈச். எல்லாமே மூணு காவலர் போஸ்டிங்க்குமே வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து டிஸ்டியூட்டட் விடோ, ஆதரவற்ற விதவைகளுக்கு வந்து இரண்டாம் நிலை காவலருக்கு த்ரீ பர்சன்டேஜும் இரண்டாம் நிலை சிறை காவலருக்கு த்ரீ பர்சன்டேஜும் கொடுத்துருக்காங்க. தமிழ் வழியில் பயின்றதற்கு சான்றிதழ் பிஎஸ்டிஎம் வச்சுருப்பீங்கள்ல, அதில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஈச் காவலர்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்ட் அல்லது அதற்கு இணையான கல்வி தேர்ச்சி வந்து பெற்றிருக்கணும். பேசிக்காக வந்து நீங்கள் டென்த்து படித்து முடித்தாலே இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணலாம். எவ்வளோ ஏஜ் லிமிட் இருக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி படி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், பதினெட்டு வயது நிரம்பியவராக நீங்கள் இருக்கணும். இருபத்தி ஆறு வயதுக்கு நிறைவடையாதவங்களுக்குள்ளேயும் நீங்கள் இருக்கணும். அப்போ இருபத்தி ஆறு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க யாருமே இது வந்து எலிஜிபிள் கிடையாது. ஸோ நிறைவடையாதவங்களாக நீங்கள் வந்து இருக்கணும். இது வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருப்பாங்க. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது இவ்வளோ தான் இந்த ஜிஓவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தமிழ்நாடு சீருடை சீருடை பணியாளர் தேர்வு ஆணையம் சென்னையிலேருந்து இந்த இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர்களுக்கான வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். Thank you so much.